Hello friends, welcome to மேட்டூர்பொண்ணு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தோன்னா, ஏன்னா ரொம்ப நாள் ஆகிப்போச்சு வீடியோ போட்டு. நான் சும்மா ஷார்ட்ஸ் மட்டும் தான் போட்டுட்ருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா வீடியோ போடுறதுக்கு வீட்டில் தான் இருக்கேன், வேறு எந்த வே வேறு எங்கேயுமே போகலை. வேறு எங்கேயும் போயிருந்தால் கூட இது ஒரு வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். வீட்டையே சும்மா சுற்றி சுற்றி அதே வேலையை போட்டாலும் உங்களுக்கு ரொம்ப போர் அடிக்கும். அதனால் நான் எதுவுமே வீடியோஸ் வந்து எடுத்தேன், கொஞ்சம் கொஞ்சம் கிளிப் எடுத்திருந்தேன். அதையும் இதோட ஆட் பண்ணி முடியுமான்னு பார்க்குறேன். அப்புறம் என்ன பண்ணுறது, கொஞ்சம் ரொம்ப நாளாக இப்போ எனக்கு, ஹஸ்பண்டுக்கு, பிள்ளைங்களுக்கு அப்படின்னு ரொம்ப நாளாக ஒரு பதினஞ்சு நாளாட்டமே தீபாவளி முடிஞ்சதுலேருந்து இருந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போச்சு. எல்லாம் மாற்றி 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 எல்லாம் கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுனாலே என்னவோ ரொம்ப மாற்றி மாற்றி எல்லாத்துக்கும் உடம்பு சரியில்லாமல் போச்சு. அதனாலையும் வீடியோ எடுக்க முடியல. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன கிளிப் எடுத்து உங்களுக்கு போடுறேன். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை பிடிச் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கிறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நம்ம மறுபடியும் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். அப்போ தான் என்னோடய வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுறது கிடையாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கு பிடிக்கும் பிடிக்காது, அதில் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அது உங்கள் இஷ்டம், நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஏன் கட்டாயமாக நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணித்தான் பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்லவும் முடியாது, சரிங்களா? உங்கள் ஆதரவு எங்களுக்கு வேணும், அதனால் நான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.